அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பதிவு. அதற்கு முன்பாக நிறைய சகோதரிகள் வந்து சித்திரை பௌர்ணமி வீடியோ போடல, திரிபுஷ்கர யோகம் வீடியோ போடல, நீங்கள் சரியாகவே வீடியோ போடல, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுருந்தா கேட்டுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வந்து உடல்நிலை சரியில்லை. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா மே மாதம் மே மாதம் அப்படின்னாலே வந்து அதாவது லீவ் இல்லையா, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி கொஞ்சம் வேலைகள் இருந்ததினால போட முடியல. நீங்கள்லாம் ஊருக்கு போனீங்களா, டூருக்கு போனீங்களா, உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இனி கண்டினியூவாக நம்முடைய ரெண்டு சேனல்லையும் வந்து வீடியோக்கள் வந்து கண்டினியூவாக நான் வந்து போட இருக்கிறேன். நீங்கள் ரெண்டு சேனலுக்கும் நல்ல ஆதரவு தருவீங்க அப்படின்றத நான் வந்து நம்புகிறேன். இன்றைய தினம் மிகவும் சக்தி வாய்ந்த சித்திரை பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி, அதாவது தமிழ் மாதத்தினுடைய முதல் மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி. அது மட்டும் இல்லாமல் இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்களிலேயும் பிரம்மோற்சவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சமயம். இந்த வசந்த காலத்துல பூக்கள் எப்படி நிறைய பூக்குதோ அது மாதிரி எல்லா கோவில்களிலேயும் அந்த பூத்த பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்ட தெய்வங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் வந்து அருள் பாலிப்பது ரொம்பவே வந்து சிறப்பானதாக இருக்கு. சித்திரை பௌர்ணமி ரொம்பவும் சக்தி பெற்றது. இன்றைய தினம் கள்ளழகர் ஆற்றில் இறங்குவார். கள்ளழகர் அப்படின்னா யார்? பெருமாள் இல்லையா? அங்க வந்து அவர் மீது சர்க்கரையை வந்து தூவுவார்கள். அதற்கு சமமாக நாம் ஒரு வழிபாட்டை இன்றைய தின மாலை நேரத்தில் வீட்டில் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். சித்திரகுப்தரை வந்து இன்றைய தினம் வணங்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள். எதனால் அப்படின்னு கேட்டால், நாம் வந்து தெரிந்தோ தெரியாமலோ நிறைய பாவங்களை வந்து பண்ணிட்டு வரோம். இப்படி நம்முடைய பாவ கணக்குகளை வந்து எழுதுகின்றவர் தான் இந்த சித்திரகுப்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சித்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாவ கணக்குகளை வந்து எழுதுகின்ற ஒரு ஆசான். இவரை வந்து இந்த நாளில் நாம் வழிபாடு செய்யும் போது நம்முடைய பாவங்கள் குறையுமா, புண்ணியங்கள் அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டால், பாவங்கள் குறையும் அப்படின்னு சொல்ல முடியாது. எந்த ஒரு பூஜை செய்தாலும் மனதில் ஒரு பரிவர்த்தனை என்பது ஏற்பட வேண்டும். அதுதான் அந்த பூஜையினுடைய ஒரு நோக்கமாக இருக்க முடியும். இப்படி ஒரு நாள் இருக்கு, அவரை வணங்குங்க, பாவங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது நாம நம்முடைய பாவங்கள் இனி வருகின்ற காலத்துல வந்து செய்யாம இருப்போம். சித்ரா பௌர்ணமி ஒரு நாள் இவரை வணங்கிட்டா நம்முடைய பாவங்கள் முழுவதும் போயிடும், அதனால வந்து இனி பாவங்கள் பண்ணலாம் அப்படின்றது கிடையாது. பாவங்கள் என்பது நாம் தெரிந்தும் தெரியாமலும் கூட செய்யக்கூடாது அப்படின்றத வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த சித்திரகுப்தர் கதையை வந்து நமக்கு சொல்லுவாங்க. அதனால முடிந்தவரை நாம் வந்து நம்முடைய நேத்திரத்தினாலும் பாவங்கள் செய்யக்கூடாது, நம்முடைய அதாவது வாயினாலும் பாவங்கள் செய்யக்கூடாது, சரீரத்தினாலும் பாவங்கள் செய்யக்கூடாது, மனதினாலும் பாவங்கள் செய்யக்கூடாது. அது எப்படி அப்படின்னு கேட்டால், நேத்திரம் இப்போ வந்து நாம் ஒரு வீட்டுக்கு போகிறோம், அங்கே திருஷ்டி வைக்கிறோம், அவங்க இப்படியெல்லாம் இருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு ஆதங்கப்படுறோம், ஒரு பொறாமைப்படுறோம். இப்படியெல்லாம் நாம் செய்யக்கூடாது. இது வந்து நேத்திரத்தினால நாம் செய்வது. மனசால மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நாம் நினைப்போம் இல்லையா, அதுவும் ஒரு பாவம் தான். அப்படியும் நாம் நினைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உடலால் நம்மால் எல்லாம் செய்ய முடியும், மற்றவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, எதனால் நாம் அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சரீரத்தினால நம்ம பாவங்கள் வந்து செய்துட்ருப்போம். அப்படியும் நாம் செய்யக்கூடாது. இப்படி எந்த வகையிலும் நாம் பாவங்கள் செய்யாமல் இருந்தால் அவருடைய அனுக்கிரகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாகவே முழு நிலவு அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே சக்தி என்பது அந்த நாளில் இருக்கும். அதனால இன்றைய தினம் நாம் ஏற்ற வேண்டிய ஒரு அற்புதமான தீபம். இதை பற்றி போன வருடம் கூட சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு கோவிலே இதற்கு இருக்கு. அங்க வந்து நெய்யால் மெழுகி சர்க்கரையால் கோலம் போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றுவாங்க. பூந்தமல்லி பக்கத்துல பேட்டை அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு இர இடத்துல ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு அற்புதமான பெருமாள் கோவில் இருக்கு. அந்த கோவில்ல தாயாருக்கு இப்படி செய்வதாக அங்கு இருக்கக்கூடியவர்கள் சொன்னாங்க. அடுத்து சித்ரா பௌர்ணமி என்று கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் போது சர்க்கரையை வந்து தூவுவார்கள். அடுத்து பெருமாளுக்கு வந்து நெய்யால கோலம் போட்டு அதற்கு மேலேயே சர்க்கரையை தூவுவது அப்படின்ற ஒரு தீப வழிபாடையும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ நான் சொல்கிறேன், வீட்டில் வந்து நீங்கள் செய்யுங்க. அதாவது நீங்கள் ஒரு தட்டு, பித்தளை தட்டு எடுத்து அதில் கூட நீங்கள் போடலாம். ஏன்னா அடுத்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க, நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு நெய் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கையால் தொட்டு அஷ்டதல பத்மம் அப்படின்னு இருக்கும், எட்டு இதழ்கள் கொண்ட ஒரு கோலம், எல்லாருக்கும் தெரியும், ஈஸியான கோலம். அதை வந்து நெய்யாலேயே போட்டுடுங்க. போட்டுட்டு அதற்கு மேலே வந்து சர்க்கரையை வந்து இப்போ வந்து கோடுகளெல்லாம் நாம் போடுவோம் இல்லையா, அப்போது அந்த இடத்துல வந்து சர்க்கரைகளை வந்து எட்டு கோடுகள் போடுவோம், எட்டு தளம் போடுவோம், அந்த பத்மம் வந்து போடுவோம், தாமரை பூ மாதிரி. அதற்கு மேலே சர்க்கரையெல்லாம் வந்து தூவிட்டு அதற்கு நடுவில் ஒரு தீபத்தை வந்து ஏற்றுங்க. பெருமாளை நினச்சி தான் இந்த ஒரு வழிபாட்டை நாம் வந்து செய்யணும். தாயாரையும் நினச்சி இந்த ஒரு தீபத்தை இன்றைய தின மாலை நேரத்தில் வீட்டிலையே பெருமாளுக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு எதிரில் இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க.
இப்படி நாம் ஏற்றும் போது நிச்சயமாக பெருமாளினுடைய அந்த கள்ளழகரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு கிடைக்கும். அடுத்து சித்திரை பௌர்ணமி அப்படின்றதுனால எல்லாருமே கிரிவலம் சென்றிருப்பீங்க. அடுத்து சத்யநாராயணர் பூஜையும் நிறைய பேர் இன்றைய தினம் மாலை நேரத்தில் செய்வீங்க. லலிதா சகஸ்ரநாம பூஜை, மகாலட்சுமி குங்கும அர்ச்சனை, இப்படி பல வழிபாடுகள் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அதில் எது உங்களால் முடியுமோ அதை செய்யுங்க. எங்களால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னா நிச்சயமாக மாலை நேரத்தில் ஏதாவது ஒரு அம்பாள் கோவிலுக்கு போங்க. போயிட்டு அங்கு பதினாறு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துவிட்டு வந்தாலே அனைத்து விதமான சௌக்கியங்களும் நம் வாழ்க்கையில் ஏற்படும். எத்தனை கஷ்டமாக இருந்தாலும் அதையெல்லாம் வேண்டி ஏற்றுங்க. பதினாறு எங்களால் ஏற்ற முடியாது அப்படின்னா நான்கு தீபங்களாவது நெய்யால் அம்பாள் கோவிலில் இன்றைய தினம் ஏற்றுங்க. அம்பாள் கோவில்னு சொல்லும்போது மகாலட்சுமி சொரூபமாகவும் இருக்கலாம் அல்லது சக்தி சொரூபமாகவும் இருக்கலாம். எந்த அம்பாலாக இருந்தாலும் இன்றைய தினம் ஒரு அம்பாலை தரிசனம் பண்ணிட்டு அந்த அம்பாளுக்கு உங்கள் கையால் மல்லிகை மலர்களை வாங்கி கொடுத்துட்டு தீபத்தை ஏற்றி விட்டு உங்களுடைய கோரிக்கைகளை வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அடுத்த வருடம் பௌர்ணமி, சித்திரை பௌர்ணமி வருவதற்கு உள்ளாகவே அந்த கோரிக்கைகள் என்பது நிச்சயமாக நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.